ஓகே, எல்லாம் கவரதா?
ஆ, கவர் ஆகுதுண்ணா.
நான் எடுத்துக்கிறோம்.
இங்க திமுக விசிகாவும் ஒண்ணுதான்.
இல்ல இல்ல,
நாங்க நாலு பேரும் அரசு.
நான் தனியா எடுத்துக்கிறேன்.
சரி,
அப்படியே கொஞ்சம் அப்படியே போயிடுங்க.
அண்ணா இருக்குண்ணா, வாங்கிக்கலாம் மொத்தமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. எல்லாத்தையும் பிரீத் அண்ணனுக்கு அனுப்பிடுப்பேன்.
எத்தனை வருஷமா?
அண்ணா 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 அண்ணா, செந்திலண்ணா பின்னாடி வாண்ணா. என்னண்ணா தலைவர் பேஜில் போயிட்டு இருக்கணும்.
பிஎல்எம்எல் கோல்டு
அண்ணா நில்லுங்கண்ணா.
எம்எல்ஏ பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி.
ஓகேண்ணா. லைவ் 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 போங்க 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 போங்க. எடுண்ணா, நல்லா இப்படி வச்சு எடுண்ணா ஃப்ரேமு.
டிவியில பார்க்குற ஒருத்தவங்களோட இன்னைக்கு நேரா பார்த்து
அண்ணா ஓகே. அண்ணா அப்படி போங்கண்ணா.
ராமலிங்கம் அம்மா தமிழ் சிஸ்டர் வந்து இன்ஜினியரிங் பிஹெச்டி ஃபேமிலியை
இங்கே கொண்டா, அங்கே கொண்டா மோகன் அண்ணா.
மூணு பேரும் கிளாஸ் மட்டும் தான். எனக்கு எல்லாம் அண்ணன் தான்.
இங்கே வாங்கண்ணா. அண்ணா அண்ணா இங்கே கூட ஒரு கையில் இருக்கட்டும்ண்ணா, ஒரு கையில் இருக்கட்டும்ண்ணா. ஆ எடுக்கிறேண்ணா.
இங்க வாங்க. வெளியில.
அண்ணா நீடூர் போயிட்டு வந்துச்சா?
5 மினிட்ஸ் உட்கார்ந்து வரட்டும்.
பொலிட்டிக்கலா கொஸ்டின் கேட்பாங்க இவங்க ஆபீஸ். ஆமா.
அதுக்கு நாங்க வெளில இருக்கோம், நீங்க வேணா போயிருங்க. அதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்லை. நான் இது உங்களோட வந்தாங்கிறதுக்கு அந்த பதிவு எடுத்தாலும் சந்தோஷம். அதை பத்தி நான் கவலைப்படவே மாட்டேன். காலைல என்ன தெரியுமாச்சு, 10:30 மணி கோர்ட்டுனா வரணும், அதனால வாரண்ட் போட போறோம்னு.
கொஞ்சம் வைடா இல்லைங்கண்ணா. இருண்ணா இருண்ணா, தலைவர் ஐடிண்ணா, அப்படி வேணாம், அப்படி வேணாம். தலைவர் பேஜ் லைவ். வாங்கண்ணா வாங்கண்ணா, அடுத்த ஆள் வாங்கண்ணா. அப்படியே கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்கண்ணா. ஆட்டாதீங்கண்ணா, கொஞ்சம் ஆட்டாதீங்க. வாங்கண்ணா வாங்கண்ணா, அடுத்த ஆள் வாங்க. ராஜேஷ்ண்ணா, ஒரு ஒரு ஆளா போட்டு உள்ள வாங்க. ஏய் இருடா, நான் தலைவர் பேஜ் லைவ் போட்டுட்டு இருக்கேன், அப்படி வாயா. அண்ணா அண்ணா அண்ணா, ராதாகிருஷ்ணண்ணா,
ராதாகிருஷ்ணன் பாருங்க, இங்க பாருங்க.
ராதாகிருஷ்ணண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Right right, okay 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 okay.
அண்ணா குணாண்ணா இருண்ணா. ஆ போடுங்க போடுங்க. அண்ணா கொஞ்சம் நிமிந்தண்ணா. வாண்ணா சிவதாசன், அருள்தாஸ் அண்ணா வாங்க. ஓகேண்ணா, அடுத்த ஆள் வாங்கண்ணா, அடுத்த ஆள் வாங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் வெளில போங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் வெளில போயிடுங்கண்ணா.
2003ஆம் ஆண்டு மார்ச் மாதம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து பேரணி நடைபெற்றது. அந்த பேரணியில் நானும் பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகளோடு பங்கேற்றேன். அப்போது குறிப்பிட்ட இடம் வரையில் அனுமதித்த காவல்துறை திடுமென தடுத்து பேரணியை நிறுத்த முயற்சித்தது. அதனால் அந்த இடத்தில் பதற்றம் உருவாகி காவல்துறையினர் பேரணியில் பங்கு பெற்றவர்களை தடியடி நடத்தி கலைத்தார்கள். அந்த நடவடிக்கை.